Girl girl talk no problem, boy boy talk no problem, girl boy talk I will talk அப்படின்றது தான் சென்னையில் உள்ள ஒரு முன்னணி பல்கலைக்கழகத்தில் 35 ஆண்டு காலமாக எழுதப்படாத ஒரு விதியாக இருந்துகிட்ருக்கு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லூரிக்குள்ளே, இந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே ஒரு பெண்ணும் பெண்ணும் பேசிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு ஆணும் ஆணும் பேசிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரு பெண்ணும் ஆணும் பேசிக்கிட்டா நான் தான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படிங்கிற விதி அப்படிங்கிறது 35 ஆண்டு காலமாக இந்த வளாகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், சென்னையில் உள்ள ஒரு முன்னணி பல்கலைக்கழகத்தில் அங்கே படிக்கிற மாணவி ஒருத்தவங்க எங்கள் பல்கலைக்கழகத்தில் வந்து ஆண் பெண் இன வேறுபாடு ரொம்பவே பார்க்குறாங்க, இங்கே வந்து பாலின சமத்துவம் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு இந்தியாவோட Lokpal அமைப்பில் ஒரு புகார் ஒன்றை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்கலைக்கழகத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா சுதந்திரங்களும் மீறப்படுது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமைகளே இந்த பல்கலைக்கழகத்தில் மீறப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு மாணவி புகார் கொடுத்துருக்காங்க. அது என்ன புகார், எந்த பல்கலைக்கழகத்தை மேலே இவங்க வந்து அந்த புகாரை கொடுத்துருக்காங்க, உண்மையிலேயே இவங்க கொடுத்த புகாரில் உண்மைத்தன்மை இருக்குதா? வாங்க பார்ப்போம். இது NeedhiSei, justice for all. Chennai சோளிங்கரில் உள்ள 1987வது வருஷம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் தான் சத்தியபாமா யூனிவர்சிட்டி. ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகம் ஒரு பொறியியல் கல்லூரியாக தான் ஆரம்பிக்கப்பட்டது. சத்தியபாமா பொறியியல் கல்லூரியை முதல் முதல்ல நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய தொழிலதிபர், அதே மாதிரி கல்வி தந்தை அப்படின்னு அழைக்கக்கூடிய டாக்டர் JPR Jesu அடியான் அவர்கள் தான் இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2010-11 ஆண்டுகளில் இந்த சத்தியபாமா பொறியியல் கல்லூரி அப்படிங்கிறது நிகர்நிலை பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2011 இது வந்து பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்படுது. இதுக்கு முக்கிய காரணம் இந்த பல்கலைக்கழகத்தில் கொடுக்குற கல்வி அப்படிங்கிறது மிகப்பெரிய தரம் வாய்ந்ததாக இன்னி வரைக்கும் எல்லாராலையும் கருதப்படுது. அதை உறுதி செய்கிற விதமாக இந்த கல்லூரியோடைய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுற அளவுக்கு இங்கே தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட இப்படிப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாகவே மாணவ மாணவிகளுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது இந்த கேம்பஸ்குள்ளே இல்லை அப்படின்னு நிறைய பேரால் புகார் சொல்லப்படுது. குறிப்பாக இங்கே படிக்கிற மாணவர்களும் சரி, இங்கே படித்து முடிச்சுட்டு வந்த மாணவர்களும் சரி, இது வந்து ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்கும், இங்கே வந்து ஆண் பெண் வந்து பேசிக்கலாம் முடியாது, இங்கே வந்து தனித்தனியாக தான் உட்கார வைப்பாங்க, இங்கே உள்ள ஆண் பெண்களை வந்து சமமாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க, இங்கே வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இஷ்யூ இருக்குது அப்படிங்கிற புகார்கள்லாம் நிறைய தடவை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் வந்து வெளி உலகத்துக்கு வந்ததே இல்லை. ஆனால் சமீபத்தில் அக்டோபர் 4ஆம் தேதி 2025 பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஒரு மாணவி ஒருத்தவங்க இந்தியாவோட Lokpal அமைப்பில் ஒரு புகாரை தெரிவிச்சிருக்காங்க. அந்த புகாரில் குறிப்பாக அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்கலைக்கழகத்தில் ஆண் பெண் பாகுபாடு அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆண் பெண் வந்து ஒன்றா பேசுறதுக்கோ பழகிறதுக்கோ கூடிய சூழ்நிலைகள் வந்து எதுவுமே அமைச்சு தராமல் இங்கே படிக்கக்கூடிய இந்த ஆண் பெண் ரெண்டு பேரையுமே வந்து இந்த பல்கலைக்கழகம் சமமாக ட்ரீட் பண்ணுறதில்ல அப்படிங்கிற விஷயத்தையும், இங்கே படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா வகுப்பறையில் கூட ஒன்றா உட்கார விடுறதில்ல. அதே மாதிரி இங்கே இருக்கிற லான் ஏரியா, காரிடார் இங்கே எங்கேயுமே உட்காந்து பேச முடியாது. அதே மாதிரி இங்கே இருக்கிற கேன்டீனில் கூட ஒரு ஆணும் பெண்ணும் அருகருகில் உட்காந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. இதனால் மாணவ மாணவிகள் வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்கு உண்டாகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த விஷயங்கள் எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டப்பிரிவு 14 சொல்லப்பட்டிருக்கிற ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு சட்டமும், அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டப்பிரிவு 19 சொல்லப்பட்டிருக்கிற ரைட் டு ஸ்பீச் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த பல்கலைக்கழக நிர்வாகமும் வயலேட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த Lokpal க்கு கொடுத்துருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட்ல இந்த மாணவி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த Lokpal லோக் ஆயுக்தா அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த Lokpal அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சட்ட மசோதாவால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த சட்ட மசோதா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் இந்தியாவால் கிடப்பில் போடப்பட்ட ஒரு சட்ட மசோதாவாக இந்த Lokpal மசோதா பார்க்கப்படுது. அதாவது 1960லேயே பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட இந்த சட்ட மசோதா கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் கடந்து தான் 2011 பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அண்ணா ஹசாரே போன்ற தலைவர்களால் உண்ணாவிரதெல்லாம் இருக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சட்ட மசோதா அப்படிங்கிறது இந்திய பாராளுமன்றத்தில் 2011வது வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2013வது வருஷம் தான் இந்த சட்டம் அப்படிங்கிறது அமலுக்கு வருது. இந்த சட்டம் அமலுக்கு வந்ததுக்கப்புறம் Lokpal அண்ட் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற ஒரு அமைப்பு 2014லேருந்து தான் தீவிரமாக வேலை செய்ய தொடங்குது. இது எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவுடைய மத்திய அரசு ஊழியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதமர்லேருந்து மத்திய அரசுடைய கடைநிலை ஊழியர் வரைக்கும் அவர்கள் தொடர்பான ஊழல் சம்பந்தப்பட்ட புகார்களை விசாரிக்கிறதுக்கும் அதுக்கான தண்டனையை கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பாக இந்த Lokpal அமைப்பு வந்து செயல்பட்டு வருது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா 2025வது வருஷம் அக்டோபர் 4ஆம் தேதி சத்தியபாமா யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு மாணவி ஒருத்தவங்க இந்த பல்கலைக்கழகத்தில் ஆண் பெண் வேற்றுமை அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னும் இங்கே ஜெண்டர் ஈக்குவாலிட்டியே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த பாலின வேற்றுமை சம்பந்தப்பட்ட புகார்களை பல்கலைக்கழகத்தில் உள்ள நிர்வாகிகள் கிட்ட கொடுக்கும்போது அவங்க இதை வந்து காதிலே எடுத்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள துணைவேந்தர் மரியசீனா ஜோசப் அவர்கள் இங்கே வந்து பாலின வேறுபாட்டை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மாணவ மாணவிகளால் எங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குது. 4ஆம் தேதி அவங்களுக்கு கிடைச்ச இந்த கம்ப்ளைண்ட்டை கிட்டத்தட்ட 2 வாரம் கழித்து இந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க விசாரிக்கிறாங்க. 3 பேர் கொண்ட நீதிபதிகள் இந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கிறாங்க.
இந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சதுக்கப்புறம் அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Lokpal அப்படிங்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசின் கீழே வேலை பார்க்குற ஊழியர்களுடைய ஊழல் புகார்களை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதன்படி பார்த்தீங்கன்னா இதோடைய சட்டப்பிரிவு செக்ஷன் 14 படி இந்த மாதிரியான புகார்களை வந்து விசாரிக்கக்கூடிய அதிகார வரம்பு எங்கள் கிட்ட இல்லை அப்படிங்கிறத சொல்லி இந்த கம்ப்ளைண்ட் ஆர்டரை அவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Lokpal உடைய ரெஜிஸ்ட்ரார் வந்து ஒரு சில விஷயங்களை இதில் பதிவிட்டிருக்கார். இந்த புகாரை தெரிவித்த நபர் பார்த்தீங்கன்னா அவங்க தாக்கல் செய்யக்கூடிய இந்த பிரமாண பத்திரத்தில் நோட்டரியுடைய சிக்னேச்சர் இல்லாமல் இந்த பிரமாண பத்திரம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கார். இந்த புகார் தெரிவித்த அந்த மாணவி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கையொப்பமே இல்லாமல் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஆன்லைனில் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ரெஜிஸ்ட்ரார் பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்லைன் புகார் அப்படிங்கிறதுனால இதோடைய ஒரிஜினல் பேப்பர்ஸ் இன்னும் வந்து Lokpal-க்கு கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செஞ்சிருந்தார். Lokpal-இல் இந்த மாணவி கொடுத்த புகார் அப்படிங்கிறது டிஸ்மிஸ் செய்யப்பட்டதால் இந்த பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாணவிக்கு வந்து ரொம்பவே நெருக்கடி கொடுக்கறதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மாணவியோட பெற்றோரும் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துக்கு வர வைக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த புகாரையும் வந்து வாபஸ் வாங்க சொன்னதா பல்கலைக்கழக நிர்வாகம் இந்த மாணவியை மிரட்டினதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து வந்து இந்த பல்கலைக்கழக நிர்வாகிகள் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழிலேருந்து ஒரு சில ட்ரை பண்ணாலும் பல்கலைக்கழகம் எந்த வித ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் இது தொடர்பாக நம்ம வந்து சத்யபாமா யூனிவர்சிட்டியுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து gender equity and equality policy அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்க பதிவு செஞ்சிருக்கிற விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து ஆண் பெண் சமத்துவம் அப்படிங்கிறது பேணி பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குற ஊழியர்களில் 60% வந்து பெண்கள் தான். அதனால பெண்களுக்கு வந்து அதிக முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக தான் சத்யபாமா பல்கலைக்கழகம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மெட்டர்னிட்டி லீவு, அதே மாதிரி அவங்க கை குழந்தையோடு வரும்போது அங்கேயே ஒரு டே கேர் சென்டர் வச்சு அவங்கள பார்த்துக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சத்யபாமா யூனிவர்சிட்டி செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு அதில் பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய தலைமைத்துவத்தை வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ், கல்ச்சுரல் போன்ற எல்லா விதமான ஈவெண்ட்ஸ்லையும் வந்து அவங்கள வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சத்யபாமா யூனிவர்சிட்டியோட அவங்களுடைய ஜெண்டர் ஈக்விட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி பாலிசியில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். ஆனால் உண்மையிலேயே சத்யபாமா யூனிவர்சிட்டியில் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது, அங்கே வந்து ஆண் பெண் வேறுபாடு, அதே மாதிரி ஆணும் பெண்ணும் பேசக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகள்லாம் இன்னமும் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சத்யபாமா யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு சில முன்னாள் இந்நாள் மாணவர்கள்கிட்டையும் நாம் இதை பற்றி பேசணும். ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சத்யபாமா யூனிவர்சிட்டியை பற்றி ரொம்பவே பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெகட்டிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சில மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யபாமா யூனிவர்சிட்டியில் ஆணும் பெண்ணும் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, பழகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தொன்று தொட்டு இருக்குது, அதை வந்து மாற்றவே இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் மீறி நடக்கிற ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்பா அம்மாவை கூப்பிட்டு வரணும், அதே மாதிரி அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து பிரின்ஸ்பாலை மீட் பண்ணணும். அப்படி அப்பா அம்மா வந்து இங்கே பிரின்ஸ்பாலை மீட் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க கூட அவங்க வந்து காக்க வைக்கக்கூடிய நிலைமெல்லாம் இருந்திருக்கு. அவங்களுக்கு டிகிரி கிடைக்காம பண்ணுறது, அவங்க எக்ஸாமினேஷன் எழுத விடாமல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறையவே நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை ஒரு சிலர் பதிவு பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் சத்யபாமா யூனிவர்சிட்டியில் உள்ள ட்ரெஸ் கோட் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் பேசப்பட்டு வருது. அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் சுடிதார் தான் அணியணும், அதுவும் வந்து அவங்க கட்டாயம் ஷால் போட்டுட்டு வரணும், அப்படி இல்லைன்னா அவங்க காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. ஒரு லேப்லேயே வந்து ஒரு மாணவி வந்து கோட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தால் கூட கோட்டு மேலேயும் ஷால் போட்டு தான் வந்து அந்த லேபில் வந்து அவங்க ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுலாம் சத்யபாமா யூனிவர்சிட்டியில் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தில் சொல்கிறாங்க. ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சத்யபாமா யூனிவர்சிட்டியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அதாவது இங்கே கொடுக்குற உணவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமபந்தி மாதிரி இருக்கும் அப்படின்ற விஷயத்த பதிவு செய்கிறாங்க. இங்கே வந்து ஏழ்மையில் வர ஒரு பெற்றோருக்கும் சரி, வெளிநாட்டிலேருந்து வர பெற்றோருக்கும் சரி ஒரே வகையான சாப்பாடு தான் கொடுக்கப்படும். அதே மாதிரி இங்கே வர ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து இலவசமாக இங்கே வந்து உணவு வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துடைய தென்பகுதியிலேருந்து வர நாகர்கோயில், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல இருந்துலாம் முதல் தர கல்வியாளர்கள், அதே மாதிரி ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து கல்வி கொடுக்கறதுல சத்யபாமா யூனிவர்சிட்டியை வந்து அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஒரு சிலர் பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சத்யபாமா யூனிவர்சிட்டியில் படிக்கும் போது தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இப்போ நாங்கள் வந்து ஒரு நல்ல இடத்துல வேலை செய்கிறோம், இப்போ வந்து நாங்கள் யூனிவர்சிட்டியோடைய டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸை பற்றிலாம் ரொம்பவே பெருமைப்படுறோம், குறிப்பாக எங்களுடைய பிள்ளைகளை கூட நாங்கள் சத்யபாமா யூனிவர்சிட்டியில் சேர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஏன்னா அங்கே வந்து ஒழுக்கம் அப்படின்றது மாணவர்களுக்கு வந்து அதிகமாக கற்றுத்தரப்படும், அது வந்து இந்த காலத்துக்கு ரொம்ப உகந்தது, ஏற்றது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா சத்யபாமா கல்வி நிறுவனம், சத்யபாமா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனமாக பார்க்கப்படுது. அதனால பெரும்பாலும் இங்கே படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் கூட கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னும், மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக தான் கொடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. சத்யபாமா யூனிவர்சிட்டியில் படிக்கிற இந்த மாணவி கொடுத்த புகார் யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் மரியசீனா ஜோசப் அவர்கள் மேலே தான். சமீப காலமாக இவங்க வந்து நிறைய பொது மேடைகள்லையும் நிகழ்ச்சிகள்லையும் தோன்ற ஒரு சில காட்சிகள்லாம் பார்த்துருக்கோம். குறிப்பாக அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தின விதை 15 ஃபங்க்ஷனில் வந்து இவங்க கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக இவங்க இந்த சத்யபாமா அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷனோட சேர்ந்து நிறைய மாணவர்களை வந்து படிக்க வைப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும், நிறைய மாணவர்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களையும் மேடையிலேயே சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து சத்யபாமா யூனிவர்சிட்டி வந்து முதல் தர கல்வியாளர்களை ஊக்குவிக்கிற ஒரு இடமா தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னாலும் முழுக்க முழுக்க இந்த கல்வி நிலையத்தில் வந்து மத அடிப்படையில் தான் வந்து சேர்க்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சில கண்ணோட்டமும் மாணவர்கள்கிட்ட இன்னி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மரியசீனா ஜோசப் அவர்கள் இன்னொரு ஒரு பொது மேடையில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை வாழ்த்தி பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அண்ணன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறையினுடைய கையால் தான் ஒரு முடிவு இருக்குது, அதுவே வந்து விஜய் அண்ணாவுடைய வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஒரு சில மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த கல்வி நிறுவனம் வந்து விஜய் அவர்களுக்கு ரொம்ப ஆதரவான ஒரு கல்வி நிறுவனம். குறிப்பாக இங்கே படிக்கிற, அதுவும் முதல் தலைமுறையினராக படிக்கிற, அதுவும் முதல் தடவையாக ஓட்டு போட போகிற நிறைய மாணவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காக தான் ஓட்டு போட போகிறாங்க. குறிப்பாக விஜய் அவர்களுக்கு தான் ஆதரவாக இருக்காங்க. அதனாலேயே வந்து இந்த கல்வி நிலையத்து மேலே பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து அடுத்தடுத்து வந்து வைக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு சில மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சத்தியபாமா யூனிவர்சிட்டியை பற்றி நம்ம கிட்ட பகிர்ந்துக்கின விஷயங்கள் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசக்கூடாது, பழகக்கூடாது, ஒன்றா படிக்கக்கூடாது, ஒன்றா சாப்பிடக்கூடாது, ஒரே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணக்கூடாது போன்ற கட்டுப்பாடுகள்லாம் காலங்காலமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் நாங்கள் படிக்கும் போதே அது போயிருச்சு, இப்போலாம் அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சமீபத்தில் இந்த மாணவி கொடுத்துருக்கிற இந்த புகார் அப்படிங்கிறது இன்னைக்கு பேசும் பொருளாக ஆக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே சத்தியபாமா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்த மாதிரியான ஜெண்டர் ஈக்குவாலிட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதா? இந்த ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிற ஒரு சில உரிமைகளெல்லாம் விட்டுட்டு தான் அந்த கல்வி நிறுவனத்தில் பயின்றுட்டு வராங்களா? சத்தியபாமா பல்கலைக்கழகம் வந்து ஒரு சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனம் அப்படிங்கிறதுனாலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய வந்து புகார்கள் வந்து இந்த கல்வி நிறுவனத்து மேலே வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்காங்க. குறிப்பாக இந்த பல்கலைக்கழகம் சரியாக செயல்பட விடாமல் ஒரு சிலர் வந்து முடக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு சில மாணவர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. என்னதான் வந்து இந்த Lokpal அமைப்பு இந்த மாணவி கொடுத்த புகாரை டிஸ்மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த மாணவி வந்து லோக்கலில் உள்ள நீதித்துறையை அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்னதான் வந்து Lokpal வரைக்கும் புகார் கொடுத்திருந்தாலும் இந்த கல்வி நிறுவனத்தில் வந்து ஆண் பெண் சமத்துவம் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாம் இன்னைக்கு பேசிகிட்டு இருந்தாலும் உண்மை நிலவரம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னு யாராலையுமே யூகிக்க முடியல. இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது அடுத்தடுத்த நீதி விசாரணைக்கு போகும்போது தான் உண்மையிலேயே சத்தியபாமா கல்வி நிறுவனத்தில் இந்த மாதிரியான ஆண் பெண் வேறுபாடு அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சத்தியபாமா யூனிவர்சிட்டியில் படித்த முன்னாள் இந்நாள் மாணவர்களாக இருந்தால் கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பதிவு பண்ணுங்கள். இது NeedhiSei, justice for all.